Hi friends, வணக்கம். Welcome to Luscious. வீட்டில் உள்ளவங்க ஸ்வீட் கேட்ட உடனேயே அடுப்பு பக்கமே போகாமல் 5 நிமிஷத்தில் நல்ல சாஃப்டான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 1/4 கப் சுகர், 1/4 கப் பொட்டுக்கடலை, 10 முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய் ஆட் பண்ணி ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடிச்ச இந்த பொடியை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். நீங்கள் எந்த மெஷரிங் கப்பை பயன்படுத்துகிறீங்களோ அதே அளவுகளை எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கிங்க. சுகர் எடுத்த அதே கப்பால் 1 கப் பொரி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இதையும் மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். 4 டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் நான் எடுத்திருக்கேன். மில்க் மேட் நீங்கள் விருப்பப்படலை அப்படின்னா சுகரோட அளவு மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கணும். 4 டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் add பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. நான் 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பப்படலைன்னா இந்த கீ கூட நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூனுக்கு குறைவாக ஆற வச்ச பாலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவை விட கெட்டியாக இருக்கிற மாதிரி இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அதனால் பாலோட அளவை நீங்கள் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். 5 நிமிஷம் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வைக்கலாம். இந்த ஸ்வீட்டை ஒரு பிளேட்டில் பரப்பிட்டு ஸ்கொயர் ஷேப்லேயோ டைமண்ட் ஷேப்லேயோ கட் பண்ணால் நம்மளுக்கு அடுப்பு பக்கமே போகாமல் 5 நிமிஷத்தில் ஸ்வீட் ரெடி ஆகிடும். நான் இப்போ ரவுண்ட் ஷேப்பில் இந்த ஸ்வீட்டை நான் ரெடி பண்ணுறேன். அதனால் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்வீட் மாவுலேருந்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு ஸ்லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தா தட்டையான ஒரு ஷேப்பில் கிடைக்கும். ஓரப்பகுதியில் ஸ்லைட்டாக வெடிப்பு இருந்ததுன்னா நான் செய்கிற மாதிரியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி தட்டையான ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஃபோர்க் எடுத்திருக்கேன். நான் செய்கிற மாதிரி ஸ்லைட்டாக அந்த ஸ்வீட் மேலே ப்ரெஷர் கொடுத்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான டிசைன் கிடைக்கும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா ஸ்வீட்டையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். நம்மளுக்கு நல்லா ஒரு டேஸ்டான அதே நேரத்தில் அடுப்பு பக்கமே போகாமல் 5 நிமிஷத்தில் ஸ்வீட் ரெடி. இந்த ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் இந்த ஸ்வீட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற அடுத்தடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.